கவிதையே தெரியுமா? கவிதையே தெரியுமால இன்றைய கவிதை போகியை பற்றி. இன்றைக்கி போகி பண்டிகை, எல்லாருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொதுவாக போகி என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும், பொதுவாக அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இது ஒரு பழமொழி. ஸோ இதில் என்னென்னா, வீட்டில் இருக்க பழைய திங்ஸ் எல்லாம் வந்து வே எடுத்து வச்சுட்டு வேண்டாததெல்லாம் கழிச்சிட்டு புதுசாக வந்து எல்லாத்தையும் மாற்றுவாங்க. இது அப்படியும் பொருந்தும், இன்றைக்கி நான் சொல்ல போகிற மாதிரியும் பொருந்தும். ஆனால் இன்றைய சூழலில் கழிய வேண்டியவை நான் சொல்லக்கூடிய இந்த பழையன தான். ஆமாங்க, கோபம், வெறுப்பு, பொறாமை இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்தாலே ஒரு மனிதன் மனிதனாக இருக்க மாட்டான். அதை விட முக்கியமாக உனக்கு உரிமையானவரை தவிர மற்ற ஒருவரின் மேல் எழும் காமம். என்ன இவ இப்படி சொல்கிறான்னு நினைக்காதீங்க, சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். ஆமாங்க, இது ஒரு அழுக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். இது ஏன் நமக்குள்ளே வந்துச்சு? ஏன் எல்லாரையும் ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் நம்மளை பார்க்க வைக்குது? இதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா, நார்மலாக நம்ம ரோட்டில் போகும்போது ஒரு நல்லவரை பார்த்தா கூட நமக்கு சந்தேகம் தோணுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நமக்கு உருவாயிருக்கு. கெட்டவங்களை நல்லவங்கன்னு நினச்சிட்றோம், நல்லவங்களை கெட்டவங்கன்னு நினச்சிட்றோம். இந்த தேவையற்ற வெறி தான் இன்றைய சமுதாயத்தையே நிலைகுலைய செய்துள்ளது. இது கழிந்து புதிய அன்பு புகுதல் வேண்டும். எல்லோரும் நம்மளுடைய சகோதரி, நம்மளுடைய அம்மா, நம்மளுடைய தங்கச்சி, அந்த எண்ணம் பிறந்தாலே இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. மேலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் தொல்லை இது எல்லாமே கழிந்து நம் தமிழ் மண்ணில் மனிதம் புகுதல் வேண்டும். நான் சொல்கிறது உங்களில் சிலருக்கு என்ன இவ இப்படி சொல்கிறான்னு தோணலாம். ஆனால் இதை நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமைன்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். உங்களை சுற்றியும் இது மாதிரியான பல செயல்கள் நடக்கலாம். பார்த்தீங்கன்னா எதிர்த்து கேள்வி கேளுங்க, எதாக இருந்தாலும் குரல் கொடுங்க, அமைதியாக இருந்து பொறுத்து போகாதீங்க. இப்படிக்கு நான் உங்கள் ஜோதிலக்ஷ்மி. இந்த கவிதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இதே மாதிரியான கவிதைகளை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.